ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சின்ன சேனலாக இருங்க, பெரிய சேனலாக இருங்க, உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மானிட்டைசேஷன் ஆகாமையே இப்போ உடனே இவ்வளோ உங்களுக்கு கம்மியான சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, நிறைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, வியூஸ் கம்மியாக போனாலும் சரி, நிறையா போனாலும் சரி, இப்போ மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆப்பை நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Quick propertie அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது Play Storeல. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த ஆப்பை தான் ப்ரமோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அவங்களுடைய WhatsApp நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு WhatsAppல உங்கள் சேனல் லிங்க் அனுப்பிச்சு வச்சிருங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. வாய்ஸ் மெசேஜ் பண்ணிட்டு உங்கள் நேமு, வாய்ஸ் மெசேஜ், உங்கள் சேனல் லிங்க், ஓகேங்களா? வாய்ஸ் மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் சேனல் லிங்கை மட்டும் அனுப்பிச்சு வச்சிங்கனாலும் சரி, உங்கள் சேனலில் அவங்க ஓகே உங்கள் சேனலை பார்த்துட்டு சரி இந்த ஆப்பை இவங்க ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா உங்களுக்கு பே பண்ணிடுவாங்க. உங்களுடைய கூகுள் பே, ஜிபே நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க பே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் ப்ரொமோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீடியோ லிங்க் எல்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க பே பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே, நீங்கள் எந்த சேனலாக இருந்தாலும் கேட்டகரின்னு ஒன்று வாய்ஸ் இருக்குல்ல, குக்கிங் சேனலாக இருக்கலாம், டெக் சேனலாக இருக்கலாம், கேமிங் சேனலாக இருக்கலாம், எந்த சேனலாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய ஆப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஆப்பை டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ணிவிட்டு அவங்கள நீங்கள் தாராளமாக WhatsAppல வாய்ஸ் மெசேஜ் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஆப்பை ப்ரமோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்னா அது அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்கள் சேனலை பொறுத்து உங்கள் சேனலுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. தாராளமாக நீங்கள் ஒரு தடவை ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிறதும் இல்லை, ரெண்டு தடவை கூட ப்ரமோட் பண்ணலாம், மூணு தடவை கூட ப்ரமோட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல வியூஸ் எல்லாம் போணுச்சு அப்படின்னா இன்னொரு தடவை கூட நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இன்னொரு தடவை ப்ரமோட் ப்ரமோட் பண்ணுறதுக்கு அவங்க பே பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. சின்ன சின்ன சேனல்லாம் நிறைய பேர் மணி ஏர்ன் பண்ண முடியாமல் இருப்பீங்கல்ல, உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆயிருக்கணும் ஆகலை இதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் சேனல் லிங்கை அனுப்பிச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. WhatsApp நம்பரை அந்த ஆப்போட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு WhatsApp voice message, text message பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.